அமைச்சர் சந்திரசேகர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் இருந்த தமிழ் உச்சரிப்பு பிழைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மிகவும் நக்கலான தொனியில் சுட்டிக்காட்டியுள்ளார் இன்றைய அமர்வின் போது அமைச்சர் சந்திரசேகர் வட்டுவாகல் பாலம் உள்ளிட்ட பாலங்களை புனரமைப்பது தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார் இதனையடுத்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அமைச்சர் சந்திரசேகரின் உரைகளில் இருந்து தமிழ் பிழைகளை கிண்டல் செய்வது போன்ற கருத்துக்களை வெளியிட்டார் கிரிக்கெட் மைதானம் போகின்றது அது மாத்திரமல்ல விளையாட்டுதா இன்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்குன்ற அமைக்கப்பட இருக்கின்றது அங்க இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது முழக்கீவில் வட்டுவாக பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது குக்காவில் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது அதே போன்று மன்னகரில் எடுத்துக்கொண்டாலும் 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 புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது அது மாத்திரமல்ல ஒரு லட்சத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பனை மரங்கள் இருக்கின்றது இன்றைக்கு பனை அபிவிருத்தி சபையின் மூலமாக இன்றைக்கு அதில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அந்த வேலை சட்டத்தின் மூலமாக புதிய புதிய தொழிற்சாலைகளை நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன கோபமாக கதைக்கிறேன் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார் அவற்றை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன் அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள் அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் நேரத்திலே இதை கிடைக்க முடியாது ஆனால் நான் நேர மேலும் தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் கடந்த காலங்களில் வெளியிட்ட கருத்துக்களுக்கும் இதன் போது அர்ச்சுனா எம்பி தனது கண்டனங்களை வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது